ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் விலங்குகள் உங்கள் கனவுல வந்தால் அதற்கு என்ன பலன் அப்படின்றத நம்ம சிம்பிளாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். எறும்புகளை உங்கள் கனவுல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கடின முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். உங்கள் உழைப்பின் முழு பலனையும் நீங்கள் விரைவில் அடைய போகிறீங்க என்று அர்த்தம். வீட்டுக்குள்ளே எறும்பு வருவது போல கனவு கண்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் விரைவில் அமைதியை பாதிக்கும் விஷயம் ஒன்று நடைபெறப் போவதாக அர்த்தமாகும். காளை மாட்டை கனவுல பார்த்தீங்க அப்படின்னா உங்களின் அழகு, வசீகரம், பலம் அதிகரிக்கப் போகிறது என்ற அர்த்தமாகும். செல்வ வளம் உயரப்போகிறது. ஆண்களின் கனவில் காளை மாடு வந்தால் உங்கள் வாழ்வில் காதல் மலரப்போகிறது என்ற அர்த்தம். அதுவே பெண்களின் கனவில் காளை மாடு வந்தால் பெரும் மன கஷ்டம், மன அழுத்தத்தை இவர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்னு அர்த்தமாகும். முதலைய உங்கள் கனவுல பார்த்தீங்க அப்படின்னா பெரும் துன்பம் வரப்போகிறது. முதலை உங்களை தாக்குவது போல கனவு கண்டீங்க அப்படின்னா பெரும் சிக்கல்கள் ஏற்பட போகுது. முதலையை விட நீங்கள் பலசாலியாக இருந்து அதனுடன் சண்டையிடுவது போல கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வர இருக்கும் பிரச்சனைகளை நீங்கள் சரியாக்கிடுவீங்க என்று அர்த்தமாகும். வவ்வாலை உங்கள் கனவுல பார்த்தீங்க அப்படின்னா பயத்தை குறிப்பதாகும். வவ்வால் உங்களை தாக்குவது போல் கனவு கண்டீங்க அப்படின்னா நீங்கள் பயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க என்று அர்த்தம். வவ்வால் குகையில் ஓய்வு எடுப்பது போல் கனவு கண்டால் உங்களின் பயம் அர்த்தமற்றது என்று பொருளாகும். வண்டுகள் உங்கள் கனவுல வந்துச்சு அப்படின்னா நீங்கள் மிகவும் கவனமாக இருக்கணும். உங்களை தேடி பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கு அப்படின்னு அர்த்தமாகும். தேனி உங்கள் கனவுல வந்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்டை தேடி சில மகிழ்ச்சியான விஷயங்கள் வரப்போகிறது என்ற அர்த்தம். நல்ல செய்தி உங்களை தேடி வரப்போகிறது என்று பொருளாகும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.